ரெண்டு சேர்த்துக்கணும். வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி டிக்கா. அதுக்கு தேவையான பொருள் இட்லி, மினி இட்லி ஒரு பத்து இட்லி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், தனியாத்தூள் மிளகா கலந்த தூள் இது. ஒரு ரெண்டு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூனு கரம் மசாலா தூள், ஒரு அரை ஸ்பூனு சர்க்கரை, தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொடமிளகா இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு வெங்காயம் இப்படி துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூள், உப்பு, சர்க்கரை எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கலந்துக்கணும். ஒரு சிட்டிகை தண்ணி ஊற்றி அது எல்லாத்தையும் கலந்துக்கலாம். நல்லா ப கலந்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த இட்லி எல்லாம் எடுத்து அது கூட போட்டு நல்லா எல்லாத்தையும் பிரட்டிக்கணும். குச்சி எடுத்து அந்த இட்லி ஒரு ரெண்டு இட்லி வைக்கணும். இப்போ ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா சொறி வைக்கணும். இப்படி எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி சொறி வச்சுக்கணுங்க. அப்புறம் இந்த மாதிரி குச்சியில் எடுத்து வச்சுக்கணும். அதை ஒரு தோசைக்கல்லை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அதை எடுத்து இப்படி வச்சுக்கணும். பெரட்டி பெரட்டி வேக விடணும். திருப்பி திருப்பி நல்லா கொஞ்சம் வேக விடணுங்க. பன்னீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.